கோர்ட்டு சம்மந்தமாக ஏதோ
உங்களுக்காக உழைப்பேன், உண்மையான தொண்டனாக. பலாப்பழ சின்னத்திலே வாக்குகளை கேட்டு வந்திருக்கிறார். உங்கள் சின்னமா பலாப்பழம். அனைத்து சமுதாய மக்களின் ஆதரவினை பெற்ற வேட்பாளர். வரட்டும், வரட்டும்.
கார்த்தி, இப்படி வந்துட்டு கார்த்தி.
பலாப்பழ சின்னத்திலே வாக்குகளை கேட்டு.
எங்கள் ஊரில் இவ்வளோ நீளமாக இல்லையே, எவ்வளோ இது? ஒன்று வெறும் 20 ரூபாயா? எங்க இதெல்லாம் வைரம் வைடூரியத்துக்கு
முன்னாடி வா.
வயிற்றுல ஒரு பூச்சி இருக்காது. அப்போ பசுமாட்டுக்கு வாங்கிக்கலாம், காசை கொடு. பசுமாட்டு கொடுங்க கொடுங்க. தேங்காய் எவ்வளவு? 10 ரூபாயா? இந்த தேங்காய் வெறும் 10 ரூபாயா? சார், இது ரொம்ப அநியாயம் சார். எப்படி விவசாயி வாழ்வான்? 40 அடி உயரத்தில் மரத்தில் ஏறி தேங்காயை பறித்து அதை உரித்து அவனுக்கு காசு கொடுத்து சந்தையில் வந்து 10 ரூபாய்க்கு கொடுக்குறாங்கன்னா ரொம்ப அநியாயம். அதனால தான் விவசாயிகள் டெல்லியில் போராடிட்டு இருக்காங்க உயிரை கொடுத்து. மோடி அரசாங்கம் கண்டுக்க மாட்டேங்குது. விவசாயிகளுக்கு ஆதார விலை, குறைந்தபட்ச ஆதாய விலை வேணும். வியாபாரி கொண்டு வந்து விற்கிறாரு, விவசாயி உற்பத்தி பண்ணுறான். வெறும் 10 ரூபாய்க்கு மக்களே இது தேங்காய் கிடைக்கிது. தொண்டை கம்மியாயிருச்சு, மைக் இல்லாமல் பேசலாம். அப்பா, வெறும் 10 ரூபாய்க்கு தேங்காய் கிடைக்குதுங்க. உங்களுக்கு போதுங்க. ஆனால் விவசாயி பாவம் இல்லை.
நாங்கள்
2 காய் 5 ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை. என்ன பண்ண? இந்தாடா.
அது ஃபோன்
தேங்காய். வர சொல்லு. ஓகே, கண்டிப்பாக வாங்க. இந்த இதுக்கு சேர்த்து எடுத்துக்கங்க. என் வீட்டில் மரம் நிறையா இருக்குது. ஆனால் மரம் ஏறதுக்கே 400 ரூபா கேட்குறான். எங்க? கொடுங்க. ஜெயிச்சு வந்து இதை விட அதிகமாக கொடுங்க.
ஓ, நல்லா பிடிச்சிட்டு வாமா.
வாங்க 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 வாங்க.
பின்னாடி வாங்க.
இவ்வளோ கொத்தமல்லி வெறும் 40ஆ? மெட்ராஸில் இது 10 கூறு போடுவாங்களே, 10 கூறு போட்டு ஒன்றா 40 ரூபாய்க்கு விற்கிறாங்களே. ஆஹா, சரி இதே வாங்கிக்கோ. இந்தாங்க 40 ரூபா. பார்க்க
குடு குடு குடு.
10 ரூபாய்க்கு சரி வா வாப்பா வாப்பா வாப்பா. என்ன கொடுமைக்கிறாங்க ரொம்ப. உலக சந்தையில் இவ்வளோ சீப்பாக விற்கிறாங்க. விவசாயி எப்படி வாழ்வாங்க? பாவம்ல. இந்த வந்து வாங்கிக்கோ. இந்த இன்னைக்கு வந்து இதைத்தான் சட்னி பண்ணி சாப்பிடணும். ஆள் இல்லையே, சமைக்கிறதுக்கு ஆள் இல்லையே. பாவம் பாவம். டேய், யாரோ நிற்கட்டும். ஏன் விரட்டுறீங்க? இந்த அவருக்கு போய் கொடு தம்பி.
அண்ணன் இடத்துல இருங்க.
இந்த
அண்ணா போனா நீ தான் குண்ணா.
அந்த மாட்டு
இந்த உள்ள ஒன்று இருக்கு பாருங்க.
ஆ சரி சரி,
இல்லையா?
இரு இரு, வர வர எடுத்து எல்லாரும் போட இருங்க, லைனாக எடுத்து விடுங்க. வர வர.
வயிறு கிடுக்கிடுன்னு மற்ற கீரையை சாப்பிடாது பசுமாடு. அப்பதான் வந்து புண்ணாரும், பால் நிறையா தரும்.
பழம் கேட்டாரா அண்ணா? பப்ளிக் பழம் கேட்டாரா?
ஆ கேட்டா கேட்டாரு.
ஆ வேணாம், இந்த பழம்
அது சோப்பு மாடு வேணும் பாப்பாடி கேட்டார்.
ஏ பப்பாளி என்ன கேட்டேன்ப்பா.
அண்ணன் கேட்டாரம்மா.
அந்த வருது வருது.
ஒரு நல்ல பழம்
வண்டியில்
காசு கொடுத்துட்டோம்.
பப்பாளி எவ்வளோண்ணா? பப்பாளி எவ்வளோண்ணா?
50 ரூபா சொன்னார்.
சின்ன சின்ன பழமா இருக்கு. நல்ல பெரிய பழமா
அவர் சாப்பிட்றதுக்காண்ணா?
சாப்பிட்றதுக்குன்னு சொல்லு.
இல்லை இல்லை, அவர் சாப்பிட்றது.
ஏற்கனவே கம்மியாக தான் கொடுக்குறாங்க. இவன்கிட்ட போய் அடித்து பேசாதப்போ போய் மாலில் போய் அடிச்சு டேய், அப்படி வைக்கக்கூடாது.
50 ரூபா சாப்பிட்றதுக்குன்னு கேளு, சாப்பிட்றதுக்கு கேட்குறாங்க 50 ரூபா.
அவருக்கு ஒன்றும் பண்ணாது. வா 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 வா. என்ன பயப்படாத. சரி, பிரச்சாரத்துக்கு போகலாமா? போலாமா?
அப்படி நில்லுங்க. இந்தாங்க நோட்டீஸ் கையில வச்சுக்கோங்க.
வா, பிரச்சாரத்துக்கு போக லேட்டாகுது. எதுக்கு?
மார்க்கெட் முட்டை போகுது.
ஏன் மாடு முட்டி விட்டுருப்பா, போப்பா.
ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணும் பண்ணாது. அவங்க வந்தவன்.
அப்பா முட்டாதுப்பா. அப்புறம் மன்சூரலிகான் பண்ணிட்டேப்பா வழக்கு வரும். நீ சேப்பு சேலை கட்டியிருந்த முட்டிருச்சு.
ஒன்றும் பண்ணாத மார்க்கெட் மாதிரிண்ணா.
என்ன கீழே போடலாமாடா? பாவம் தான்.
பார்த்து வந்துட்டார் அங்கேருந்து. அப்படியே கவர் பண்ணாச்சு.
7 ரூபா சேர்ந்துட்டு வந்துருக்காரு.
பிஜேபிக்காரன் நடத்துகிறானு மாதம் 25.5 லட்சம் கோடிக்கு ஏற்றுமதி பண்ணுறான்ல, அங்கே போக போதோ. பால் கறக்கிற வரைக்கும் தான். கறந்து முடிஞ்சிச்சுன்னா போட்டு தாக்கி அனுப்பிச்சிடுவாங்க. ஆமாம், ஆனால் எல்லாம் ஐந்தறிவுங்கிறோம்.
நீங்கள் சாணி எல்லாம் மெரிக்கிறீங்க,
மனுஷனை விட அதிகமாக 7 அறிவு இருக்குது எல்லாத்துக்குமே. இந்தாடி இந்தாடி இந்த
பேண்ட்டெல்லாம் சாணி பூசிக்க போகிறீங்க.
பூசணா என்ன போகுது?
அன்பிற்குரிய வாக்காளர் பெருமக்களே, உழவர் சந்தை பகுதியிலே நடிகர் மன்சூரலிகான் அவர்கள் பலாப்பழ சின்னத்திலே வாக்குகளை கேட்டு பால் கொடுக்கின்ற மாட்டுகளுக்கு கீரைகளை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்.
வாப்பா வாப்பா, ஓட்டக்கே வாடி வாடி வாடி.
உழவர் சந்தை பகுதியிலே வாக்குகளை சேகரித்துக் கொண்டிருக்கிறார்.
ஆமாம்,
இது உங்கள் மத்தியிலே நடிகர் மன்சூரலிகான் அவர்கள் பலாப்பழ சின்னத்திலே வாக்கு கேட்டு.
ஆ எங்கேருந்து கொண்டு வரீங்க? கொல்லிமலை அங்கே சேலம் தாண்டியில் இருக்குது. இது நேற்று பறிச்ச மாதிரி இருக்கே. முடவட்டாங்கிழங்கு தானே? இதில் யாராவது போடணுமா? பட்டை, லவங்கம், மிளகு, சீரகம், அதாவது சிக்கனுக்கு வர இதை போட்டணும். பட்டை ஆட்டுக்கால் சூப்பு மாதிரி சாப்பிட்டா முட்டி நோவு, கை கால் வலிலாம் 4000 நோவு. இப்போ இருக்கிற ஆஸ்பத்திரியெலாம் இழுத்து மூடிடலாமே. முட்டையை கழட்டி ஆப்ரேஷன் பண்ணுறாங்களே. சரி, எவ்வளவு முட்டி வலி வரல, நாளைக்கு வந்தால் வாங்கி எவ்வளோம்மா? எடை போடுங்க. Very good, very good. எவ்வளோ சொல்லுங்கள். நீங்கள் என்னன்னு சொன்னீங்க? முடவாட்டை. இது எங்கேருந்து பறிப்பீங்க? கொல்லிமலையில் இன்னொன்று ஃபேமஸ் தெரியுமா? மிளகு. கொல்லிமலையே மிளகு டன் டன்னாக மலையுது, அப்படியே கொடி படரும். நீங்கள் போனதே இல்லை, போய் சொல்கிறீங்க.
கொல்லிமலை மலை தேன்னா.
இது கொல்லிமலையிலன்னா பிடிப்பா பிடிப்பா. எங்கே இருக்கு சொல்லு. எங்கே இருக்கு? இது சிவப்பு பூசணிக்காய். வா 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 வா. ஆ வெரி குட். சரியா? 50 ரூபா வச்சுக்கோ, வாங்க. வா வா. இன்னும் இன்னொன்று இன்னொன்று கொடு. ஏய், பாரு, வெறும் 15 ரூபா கொடுத்துட்டு வா. ஏப்பா, இதெல்லாம் தங்கம். 15 ரூபா கொடுடா. கூட என் பாக்கெட்டில் இருக்கு. இங்கே வேணாம், பாக்கெட்டில் போய் விட்டு. நல்லா இருக்கும் தானே வந்திருக்கேன். மிச்ச காசு வாங்க, 15 ரூபா.
வாங்க வாங்க வாங்க. வாசலுக்கு வந்தாச்சா? எல்லாம் கம்மி விலையில் விற்கிறாங்க. உழவர் சந்தை.
ஆயா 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 தியா ஆயா ஆயா.
அவங்கள எடுத்து விடு, அவங்க தான் மெயின் நியூஸ்.
வாயா வாயா.
வெறும் 5 ரூபா.
குறுக்காலேயே நிக்கிறீங்களா?
இந்த மாதிரி தங்கம் மாதிரி யாரு கிடைக்கும்? வண்டியில் வைப்பா. அப்படியே வச்சுட்டு நின்று அழகிலாம் நோம்பு வச்சிருக்கியா? இல்லை மக்களே, சரியா? இந்த நாட்டை பிடிச்சிருக்கிற, பீடித்திருக்கிற, மக்களை வாட்டி விதைக்கிற ஒரு பாசிச பாஜகவும்
போட்டு உடைக்க போறாங்க.
அதற்கு சிஏஏ என்ஆர்சிக்கு துணை போன ஒட்டுமொத்த தமிழர்களை வஞ்சிக்கிற ஸ்டெர்லைட்டில் 14 பேர் நாயை சுடுற மாதிரி சுட்டு கொன்ற, அம்மாவை ஆப்ரேஷன் பண்ணால் கூட ஒரு ஆஸ்பத்திரியில் சொந்தக்காரங்க கையெழுத்து கேட்பாங்க இல்லையா? இருக்கு. இந்த மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் 4 வருஷம் அதிமுக பயணித்தேன். அவங்க தாய்க்கு தாயா பிள்ளைக்கு பிள்ளையா ஒரு அதாவது குழந்தை மாதிரி அவங்க மோதியா இந்த லேடியான்னு கேட்டு ஜெயிச்சாங்க இந்த தேர்தலில். அது தாங்காம மத்திய அரசின் துணையுடன் ராஜ விசுவாசின்னு சொல்லிட்டு இருக்கவங்க பதில் சொல்லலாம், எந்த கோர்ட்லையும் கேஸ் போடலாம். நானே ஆர்டிஐயில் பல இதை எப்படி என்னன்னு கேள்வி கேட்டு பல டாக்குமெண்ட் வச்சுருக்கேன். ஸோ நான் இங்கே போட்டியிடுறதுனால ஒரு பக்கம் இந்த தீய சக்தி பாஜக, அவங்க துணை போகிற அந்த அதிமுக ரெண்டும் இந்த தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்கும். நான் தான் இங்கே ஜெயிக்க போகிறேன். தெளிக்கோ அமாவாசை அன்னைக்கு உடைக்க விடு. ஆமாம், அதில் சூடம் காசெல்லாம் வைப்பாங்க, அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்படி சுத்தணுமாப்பா? தள்ளி போ. இப்படியா இப்படியா? ஓகே, 2 3. இதில் அதிமுக பிஜேபி தேர்தலோட போயிடும். நான் இந்த தொகுதியில ஜெயிப்பேன். போட. எப்பா ஏ உடஞ்சிருச்சா? நல்லா காட்டு காட்டு, உடஞ்சிருச்சா?
கொஞ்சம் தள்ளிங்கக்கா.
தண்ணி வேணுமா குடிக்கலாம்?
என்ன பண்ணுகிற நீ?
அவர் இளநீர் குடிச்சிருக்கிறாருப்பா. என்ன வேணும் உனக்கு? போய் நில்லுமா, போமா நீ.
வேட்டி கொடுக்கணும்.
ஆமா.
பலாப்பழம் பலாப்பழம் சின்ன நியூஸ்களை பரபரப்பாக்கி விடுங்க தலைவரே. வாக்கு கேட்டு இது உங்கள் மத்தியிலே நடிகர் மன்சூரலிகான் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார். பலாப்பழம் சின்னத்திலே வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் சின்னமா பலாப்பழம், நமது சின்னமா பலாப்பழம். பலாப்பழம் சின்னத்திலே வாக்குகளை கேட்டு.